என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்யலையா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு அறுபத்தொன்பது சதவீதம். நீங்க சூட ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
kanyakumari மாவட்டம் தக்கலையில் நடைபெற்ற வாகன பேரணியில் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாக்கு சேகரித்தார். தக்கலை பேருந்து நிலையத்திலிருந்து மேட்டுக்கரை வரை ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த வாகன பேரணியில் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் நந்தினிக்கு ஆதரவாகவும் அமித்ஷா வாக்கு சேகரித்தார். தமது கையில் வைத்திருந்த தாமரை சின்னத்தை வாக்காளர்களிடையே காண்பித்து அமித்ஷா பாஜகவுக்கு ஆதரவு கோரினார். இந்த வாகன பேரணி நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கட்சி கொடியை ஏந்தியவாறு பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே பேசிய அமித்ஷா, திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஊழல் செய்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுத்து வருவதாக தெரிவித்தார். ஊழலின் புகலிடமாக விளங்கும் இந்த இரண்டு கட்சிகளையும் விரட்டியடிக்க தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என அமித்ஷா கேட்டுக்கொண்டார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியதையும் ஏளனமாக பேசி கோடிக்கணக்கான மக்களின் மனதை திமுக புண்படுத்தியுள்ளதாகவும் அமித்ஷா விமர்சித்தார்.